என்னுள்ளே என்னுள்ளே
சார் அன்மியூட் பண்ணிங்க. இல்ல சார், அன்மியூட் பண்ணிங்க.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் தோடும் நேரம், கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும், நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம் மெய் சிலிர்க்கும். இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்க நகர்த்தி கொண்டு போகும்போது, நேத்திக்கு வந்து நடந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு வீட்டுக்கு போனேன், பத்திரிக்கை கொடுக்க போறோம். அந்த குழந்தை போன வருஷம் அவங்க வீட்டுக்கு போனப்ப, இப்ப 10th படிச்சுக்கிட்டு இருக்கா, போன வருஷம் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு அவங்க வெளியிலேயே கூப்பிடல. அந்த குழந்தைய பார்க்க முடியல. நான் அடுத்த ஜென்ரேஷன் பீப்புளை பார்க்கலன்னா என்னால தாங்காது. எப்பட்றா அது அந்த வீட்டுல எப்படி இருக்கு அந்த புள்ள, அதுக்கு ஏதாவது 4 விஷயத்த சொல்ல மாட்டோமா அப்படின்னு ஆதங்கப்படுவோம். நம்ம போன பர்பஸ் ஒன்னா இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷன் ஜெயிக்கிறதுக்காக சம் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்ட்டு இந்த தடவை நான் தெளிவா போயிட்டேன். இது எப்படியா இருந்தாலும் 10th இருந்தாலும் +2 இருந்தாலும் சரி, சனிக்கிழமை தான், நாளைக்கு லீவு தான், பிரிச்சு மேய்ஞ்சணும். இன்னைக்கும் போய் அதே மாதிரி கதவை தண்ணியை கொடுத்துட்டு டக்குனு போய் கதவை சாத்திடுச்சு. நான் சொன்னேன், பாப்பா முதல்ல கூப்பிடுங்க அப்படின்னோடனே கூப்பிட்டு அதோட பேசினேன். பார்த்தா பெர்ப்ளெக்சிட்டிங்கிறது வெவ்வேறு விஷயங்கள் இருக்கு. ஆனா பயம் உள்ளுக்குள்ள, அவ்வளோ டென்ஷனா இருக்கா, அது வந்து என்ன பண்றதுனே தெரியலம்பா, நிறைய படிக்கணும்பா, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல சேர்த்திருக்கோம் இதுல சேர்த்திருக்கோம், அதுங்களுக்கு இவ்வளோ டென்ஷனா? ஏய் படிப்பு மேடம் சொல்லிட்டாங்க பாருங்க, ரம்யா மேடம், நீ என்னடா போடா, நீ பாடுறா, நீ மோட்டரை பாடுறா, தண்ணியை பாடுறா, இயற்கையை பாடுறா அப்படின்னு சொல்லி நான் எதா இருந்தாலும் கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னா. Super madam. அது வந்து அவங்கள வாழ வைக்கிறது தான் சின்ன டூல். அதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது நான் ஒரு நாள் பேசினேன். நான் பறவை மேல பறக்குதே, ஒருத்தர் நான் முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு வெறியாகுது. மேல பறந்துகிட்டு இருக்கும்போது ஒரு செகண்ட் நினைச்சா போதும், அப்படி கீழே வந்து செத்து போயிடும். மனிதன் நம்பிக்கையே இல்லாம டிராவல் ஆறானே. பறவைகள் எவ்வளவு நம்பிக்கையோட அபாரமா அவ்வளவு உச்சியில பறக்குதுன்னா அந்த ரெக்கையை ஆட்டிக்கிட்டே இருக்கு பாருங்க. அது மாதிரி நம்ம மகிழ்ச்சியான தருணங்களை ஆட்டிக்கிட்டே இருந்தா உட்கார முடியாது, அதிருமோ. அது மாதிரி ஒரு எனக்கு ஆபீஸ்ல நடந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஏதாவது என்ன அது இவ்வளவு அவசரமா சாப்பிடுற, என்ன அது இது பண்ணிட்டு இருக்க, சாப்பிட்றதுல நொல்ல நொட்டை சொல்லிட்டு இருப்பான். ஒரு குரூப்ல உட்காந்துட்டு ஏதாவது கிண்டல் பண்றதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்கும். நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம், அவன் கிண்டல் பண்றதுக்கு இருப்பான். தண்ணி எடுத்து மேல ஊத்திட்டான் அவன் மேல. ஊத்துன உடனே உடனே ஆபீஸ்ல போய் நான் சொன்னேன், அவன் போய் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட போறானே நான் போய் சொன்னேன். யாரு? அந்த பையனோட பாஸ் கிட்ட. என்ன சார், சார் தண்ணியை ஊத்திட்டேன், இந்த மாதிரி சாப்பிடும்போது வம்பிழுத்தானு. கேட்டாம கவலைப்படாதீங்க, இங்க அடிச்சவனை ஒண்ணும் பண்ண மாட்டோம், அடி வாங்கினவனை தான் சுழுக்கெடுப்போம் அப்படின்னு. இப்படியா என்னதுன்னு பார்த்தேன். அவன் அந்த அளவுக்கு உன்னை தூண்டி இருக்கான்னா அவன் உன் மேல எவ்வளவு பாதிப்பை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத புரிய வச்சாங்க. அதனால அடிச்சவனை விட அடி வாங்கினவனுக்கு தான் இதுன்னா. அது மாதிரி never disturb others. We have to. அந்த குழந்தையை கூப்பிட்டு அந்த நாலேஜை கொடுத்த உடனே 4 விஷயத்தை தூக்கி போடுமா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயக்கம், பயம், அலட்சியம், சுய பச்சாதாபம் என்று 4 விஷயத்தை சொல்லி கொடுத்து அதோட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசி அந்த குழந்தையை குதூகலப்படுத்தினேன். நீங்க எவ்வளவுதான் டல்லா இருந்தீங்கன்னா மனிதன் வேலை செய்யறான், எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள தெய்வம் வேலை செய்யுதுங்கிறத புரிஞ்சு வச்சுப்போம். HealerTRV திருச்சியில் நன்றி நண்பர்களே. Each and every day we have to celebrate. Thanks a lot for that great opportunity.